குற்றம் நடந்தது என்ன?
வெளிநாட்டு பெண்ணை மயக்கி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த 81 வயது பிக்கு காலியில் சம்பவம். காலி ஹபராதுவ விகாரை ஒன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பௌத்த துறவி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமை மதகுருவாக பணியாற்றும் 81 வயதான துறவியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 41 வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி இந்த சம்பவம் தொடர்பில் உணவட்டுன சுற்றுலா போலீசாரிடம் முறையிட்டதை அடுத்தே பௌத்த துறவி கைது செய்யப்பட்டார். தெஹிவலை ரயில் நிலையத்திற்கு அருகில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனந்தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று முற்பகல் இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 45 வயதான நபரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். பிறந்த சிசு ஒன்றை தொப்புள் கொடியுடன் வயலுக்குள் தாயொருவர் விட்டு சென்ற சம்பவம் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த கொடூர சம்பவம் குருநாகல் மாவட்டம் பரகஹதெனிய சிங்கபுரத்தில் இடம்பெற்றுள்ளது. வழங்கப்பட்ட தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அப்பகுதி மக்களின் உதவியுடன் சிசுவை மீட்டுள்ளனர்.